குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரஜோதயாத். வான்முகில் வழாது பெய்க மழிபடும் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறவிடாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதீபதே. அன்பார்ந்த Sri Tamil Bakthi சேனல் வாசகர் அன்பர்களுக்கு என்னுடைய உங்கள் ஜோதிட ரத்னா வாக்கு சித்தர் சிலட்டூர் சிதம்பர குருக்களுடைய பணிவான வணக்கங்களும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்து கொண்டு, இப்போ சார் எனக்கு நல்ல தசாபுத்தி நடக்குது, ஆனால் எனக்கு குடும்பத்திலாம் சார் சரியான நிம்மதி இல்லை, ஆனால் இந்த ஜோசியன்ட்ட போனாலும் உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜா தசாபுத்தியும் கோச்சார ரீதியில் உள்ள கிரகங்களும் நமக்கு சாதகமாக இருக்குமேயானால், குடும்பத்திலே நிம்மதி இழந்து மன சோர்வடைந்து போகுமேயானால், இதற்கெல்லாம் இந்த கர்ம வினை என்று சொல்லுவார்கள். முற்பிறவியில் செய்தால் இப்பிறவியில் நாம் அந்த பலனை அனுபவிக்கிறோம். அந்த முற்பிறவி பலன், அந்த முற்பிறவியில் செய்த அந்த பாவம் கர்ம வினை அகல வேண்டும் என்று சொன்னால் அது பிரம்மகத்தி தோஷமாக இருக்கும், அல்லது பிதிர் தோஷமாக இருக்கும். அந்த ஜாதகத்தை பார்த்து நீங்கள் பிதிர் தோஷமாக இருந்தால் கண்டிப்பாக ராமேஸ்வரம், திருப்புல்லானி, வேதாரண்யம் மூன்று இடங்களுக்கு சென்று கடலில் நீராடி வருவீர்களேயானால் உங்களுக்கு பிதிர் தோஷமானது நீங்கும். முன்ஜென்ம பாவங்கள் இருந்து அதனால் தோஷம் ஏற்படுமானால், அதாவது கும்பகோணத்தில் அருகிலுள்ள திருவிடைமருதூர் என்ற இடத்துக்கு நீங்கள் சென்று வந்தீர்களானால் முன்ஜென்ம கர்ம வினை அகன்று கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்வில் நல்ல இன்பங்களையும் சுகங்களையும் பொருளாதார மேன்மையும் ஏற்படும் என்பது உண்மை. திருவிடைமருதூர் செல்லுகிறவர்கள் ஒன்றை மட்டும் கவனிக்க வேண்டும். நாம் எந்த வாசல் வழியாக செல்லுகிறோமோ திருப்பி அதே வாசல் வழியாக வரக்கூடாது. அட்டா நம்மளை பிடிச்ச தோஷம் திருப்பி பிடிச்சி போகும்.
அந்த தோஷம் நீக்கத்தான் நம்ம அங்கே போகிறோம். கர்மவினை நீங்க கிழக்கு வா நான்கு வாசல் உண்டு. கிழக்கு வாசல் வழியாக போனால் திருப்பி கிழக்கு வாசல் வழியாக வந்துடாதீங்க, மற்ற வாசல் வழியாக வாருங்கள். உங்களுடைய கர்ம வினைகள் தீரும். இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த ஸ்ரீ தமிழ் ஆன்மீக சேனலுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கோடான கோடி ரசிகர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.